ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வித்தியாசம் நான்கு சதவீதம் தான். ஏன்னா சசிகலா அவர்கள் போய் திமுகல போய் சேர முடியுமா அல்லது போய் தாவேகால போய் சேர முடியுமா? முடியாது. இன்னைக்கு போய் வந்து திமுக சைட்ல அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே மரியாதை வந்து இல்லை. ஏதாவது ஸ்டாலின் முதல் முறையாக அவர் முதலமைச்சர் ஆகிறாரு, அவருக்கு ஓட்டு போட்டா ஏதாவது செய்வாரான்னு எதிர்பார்த்தாங்க. இப்ப அஞ்சு வருஷம் மக்கள் அந்த ஆட்சியை பார்த்துட்டாங்க. நாங்கள் இப்ப இவ்வளவு சாதனை செஞ்சிருக்கிறோம் அல்லது அதிமுக இவ்வளவு மோசமான கட்சின்னு சொல்லி பிரச்சாரம் செய்வதற்கு விஷயம் இல்லை. அவங்களுக்கு ஒரே விஷயம்தான், BJP. அதிமுக வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் ஜெயிச்ச இடங்கள் வந்து கொங்கு மண்டலம் தான். கண்ணை கட்டி காட்டுல விட்ட நிலைமையில தான் இன்னைக்கு தவெக இருக்கு. அஜித் வந்துங்க எலெக்ஷன் அன்னைக்கு காலையில ஒரு சின்ன ஒரு சின்ன சிம்பிளை காமிச்சாரா எலெக்ஷன் ரிசல்ட் மாறிடுங்க. இன்னைக்கு போய் திமுக கூட்டணியில போய் கெஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக வந்து பெரிய அளவுல கூட்டணியில பலம் இல்லை, அவங்களால ஜெயிக்க முடியாது, வாஷ் அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னா நிறைய பேசிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஏன்னா BJP அலைன்ஸ்ல இருக்குது அப்படின்னு. தென் மண்டலங்கள், அதாவது தமிழகத்தினுடைய கடைசி தென் மண்டலங்கள்ல மிகப்பெரிய அளவுல அதிமுக ஒரு ஸ்டேஜ் அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல ஏடி DMK வை முந்துற அளவுக்கு கருத்து கணிப்பு எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
உண்மையிலேயே அங்க நிலவரம் என்னவா இருக்கு? ஒருவேளை BJP அலைன்ஸ் இருக்கிறதுனால கன்னியாகுமரி, குளச்சல் போன்ற இடங்கள்ல அந்த மாதிரியான அதிகமான வாய்ப்பு இருக்குதா?
அதாவது அந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்புல என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளை அவங்க கொடுத்துருந்தாங்க.
ம்
அதுல வந்து பெரும்பாலும் அதிமுக கூட்டணிக்கு பாசிட்டிவா இருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்
கன்னியாகுமரி வந்து பொதுவாக தமிழ்நாட்டினுடைய குரலாக பெரும்பாலும் இருக்காது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஏன்னா அங்கே வந்து BJP, அது காங்கிரஸ், BJP, தேசிய கட்சிகள் தான் காங்கிரஸ், BJP, கம்யூனிஸ்டுகள், அதுக்கு பிறகுதான் மாநில கட்சிகள்ங்கிற மாதிரி தான் அங்கே ஒரு நிலைமை இருக்கு.
தேசிய கட்சிகளே இருந்துட்டு இருப்பாங்க. ம்
பட் அங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா அங்கே அதிமுகவுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா கன்னியாகுமரியில தொடர்ந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் அவங்க நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலும் கூட அவங்க தான் ஜெயிச்சுட்டு வராங்க. இப்ப அங்கேயே வந்து ஒரு அங்க ஒரு பெரிய மாற்றம்ங்கிறது வந்து அப்ப அதனுடைய எதிர்வினைகள் தமிழ்நாட்டுல இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
ஏன்னா இது வரைக்கும் அங்க வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு தான் பாசிட்டிவா இருக்கு. கடந்த பத்து வருஷத்துக்கு மேலாக அப்படிதான் இருக்கு.
ஆமா.
BJP தனிப்பட்ட முறையில BJP அங்க செல்வாக்கு இருந்தாலும் கூட அதிமுக BJP கூட்டணிங்கிறது கடந்த தேர்தல்கள்ல அங்க அந்த மாவட்டத்துல குறிப்பா தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. பட் அந்த மாவட்டத்திலே ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
அந்த கருத்து கணிப்புல இன்னொரு விஷயம் என்ன, தவெக வந்து பத்து பர்சன்டேஜுக்கு மேல எங்கேயுமே இல்லை.
ம் பதினஞ்சுலாம் போட்டிருக்காங்க அங்க.
ஆஹ் நம்ம இங்க வந்து இப்ப நான் இருபது முப்பதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பட் அங்க பத்து பெர்சன்டேஜவே கிராஸ் பண்ணல.
ஆமா. ம் ம்
அதுவும் வந்து இப்ப நாம் தமிழர் வாக்குகளும் கடுமையான, நாம் தமிழர் கன்னியாகுமரியில நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
ம் ம்
இப்ப அந்த வாக்குகளை தான் விஜய் பெற போறாரு. அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, திமுகவுக்கும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
பாதிப்பு இருக்காது. ம் ம் ம்
அங்க திமுக ஜெயிக்குதா அதிமுக ஜெயிக்குதாங்கிறது ரெண்டாவது விஷயம். இந்த இவங்கெல்லாம் ஃபேக்டர்னு நம்ம சொல்லக்கூடிய தவெகவும் நாம் தமிழரும் அங்க பெருசா எதிரொலிச்சிருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்ல.
இல்ல இல்ல.
அப்ப அந்த ரிசல்ட் தான் இங்க தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட எதிரொலிக்கும்னு நம்ம பார்க்கும்போது அப்ப அதிமுக கூட்டணி பலம் பெற்றிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது.
ம் ம்
அந்த கருத்து கணிப்பு எனக்கு தெரிஞ்சு வந்து டிடிவி தினகரன் சேருவதற்கு முன்பு எடுக்கப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ ஓ
ஆஹ் இப்ப அவர் சேர்ந்து இருக்கிறது அதிமுகல பெரிய ஒரு எழுச்சி. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் வெறும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு சதவீதம் தான்.
ஆமா.
ஆனா டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை பெர்சன்டேஜுக்கு மேல அவர் தனியா வாங்கியிருக்காரு. அமமுக கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அது வந்து கூடு கூடுதலாக இவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது, அதிமுக அதிமுக கூட்டணி கிடைக்குது அப்படிங்கும்போது தென் மாவட்டங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகள்ல மிகப்பெரிய தாக்கத்தை அதிமுக கூட்டணி ஏற்படுத்துவாங்கிறத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம்.
ஆனா டிடிவிக்கு அங்க கன்னியாகுமரியில பெரிய வாய்ஸ் இல்ல அந்த சைடு உங்களுக்கு.
இல்ல, கன்னியாகுமரி க கருத்து கணிப்புங்கிறது தனி. நான் சொல்றது இப்ப ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டினுடைய நம்ம அரசியலை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வித்தியாசம் நான்கு சதவீதம் தான்.
ம் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுல அதிமுகவுக்கு வாய்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆஹ்
ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்து என்னோட எதுக்காங்க
இல்ல, அது அதுக்கு காரணம் வந்து டிடிவியும் ஒரு காரணமா இருந்தாரு. ஏன்னா அவரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு பிரிச்சாலும் கூட அது அதிமுகவுக்கு பெரிய பாதகமாக அது மாறுச்சு.
டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா. ம்
பட் இப்ப வந்து அவர் இவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு அவர் வந்திருக்கிறாரு. என்ன சொன்னாங்கன்னா, பாமகலையும் அதிமுக கூட்டணியில இந்த பாமகலையும் வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு, இன்னும் அவங்க வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. anbumani யும் வந்து சேர்ந்துட்டாரு, இப்ப இவரும் சேர்ந்துட்டாரு. இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, தேமுதிக, அதே போல இவங்கெல்லாம் மீண்டும் அதிமுக அதாவது கூட்டணியில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சசிகலா அவர்கள் கூட வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க யாருக்குமே வேற ஆப்ஷன்ஸ் இல்லை.
ம்
ஏன்னா சசிகலா அவர்கள் போய் திமுகல போய் சேர முடியுமா அல்லது போய் தாவேக்கால போய் சேர முடியுமா? முடியாது. அப்ப அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன்னு அதிமுக கூட்டணி தான். அவர்கள் வந்து தனியாகவோ அல்லது கட்சியில அவர்களை சேர்த்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டாங்க. எனவே அவங்க வந்து ஒரு அமைப்பாகவோ எப்படியோ வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல டி இவரு நம்ம தேமுதிகவுக்கு வந்து இயல்பான கூட்டணிங்கிறது அதிமுக கூட்டணி தான். அவங்க இவ்வளவு நாள் அப்படித்தான் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு போய் வந்து திமுக சைட்ல அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே மரியாதை வந்து இல்லை. அதனால அவங்கள அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா அவங்களும் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
ம்
அப்ப அது இன்னும் கூடுதல் பலம் தானே. தொகுதிக்கு ஐநூறு ஆயிரம் ஓட்டு வந்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தானே. எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஐநூறு ஓட்டு கம்மியாக வாங்கினாலும் தோல்வி தோல்வி தானே. அதனால இது எல்லாமே அதிமுகவுக்கு தான் கூடுதல் பலம்.
ம்
இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது அதிமுக கூட்டணி நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியும்.
ம். இப்ப திருநெல்வேலியில வேற ஒரு நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றிருந்தாப்புல, அதுவும் தாமரை சின்னத்திலே நின்று அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க.
ஆமா. ஆமா ஆமா ஆமா
இப்ப தொடர்ந்து அப்போ அதே மாதிரி இப்போ நாகர்கோயில் அந்த சைடுலாம் இப்போ BJP அவங்க அவங்களே ஓனா நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தொகுதியா கேட்க வாய்ப்பு இருக்குங்களா தானே?
அதான் பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் எவ்வளவு சீட்டு கொடுத்தாங்களோ அதை அந்த சீட்டுகளை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அதை விட கூடுதலாக ஒன்று இரண்டு சீட்டுகளை அதிமுக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த முறை நான்கு தொகுதிகளில் தான் BJP ஜெயிச்சாங்க.
ம்.
இந்த முறை அதிகமான இடங்களை வெற்றி பெறுவதற்கு அவங்க வந்து கடுமையாக உழைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அது என்னங்கிறத ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ம்.
அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வர்றது என்னன்னா, அதிமுக தனிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் நிறுவி கொண்டு வராரு.
ம்.
அது அமித்ஷா என்ன வேணாலும் பேசலாம், மோடி பேசலாம், பாஜக தலைவர் என்ன வேணாலும் பேசிக்கலாம், அண்ணாமலை பேசிக்கலாம். பட் ஆ தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான கூட்டணி, அந்த கூட்டணியில BJP யோட கட்சியில் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதிமுக அதிகமான இடங்கள்ல போட்டியிடுவாங்க, தனி மெஜாரிட்டியில அவங்க ஜெயிப்பாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு அதெல்லாம் அவங்க அதெல்லாம் எப்போ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
எலெக்ஷனுக்கு அப்புறம்.
தனிச்சு அதிமுக ஆட்சிங்கிறது அவங்களுடைய முழக்கம்.
ஆனா சீட்டு அதிகமா வேணும்ல அதுக்கு.
கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய நிற்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வெ வெற்றி பெற்றாங்கன்னா அது அவங்களுக்கு அவங்க கட்சி வளர்ச்சிக்கு அது உதவும், அவ்வளவுதான்.
ம். இல்ல நூத்தம்பதுக்கு மேல அதிமுக நின்னாதானே அவங்களுக்கு தனி தனி பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
அப்படிதான் எடுத்துக்கணும். இல்ல நூற்றி ஐம்பதுக்கு மேல நின்னாலும் சரி, நூற்றி அறுபது தொகுதிகளுக்கு மேல நீ நிற்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
ம்.
அப்படி நிற்கும் போது நிச்சயமாக அவங்க ஒரு நூத்தி பதினேழு தானே அவங்களுக்கு மெஜாரிட்டி மார்க்கு, அதை நிச்சயமா அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு வந்து தனிச்ச ஆட்சி தான் அவங்க தொடர்ந்து சொல்லி கொண்டு வராங்க.
ஆமா ஆமா. ம்.
ஆஹ் எனவே அது நிச்சயமாக அவங்க அடைவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தல் நிறைய ஃபேக்டர்ஸ் இருந்துச்சு. அதிமுக கூட்டணி தோல்வி அடைவதற்கு நிறைய ஃபேக்டர்ஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்தது. இந்த தேர்தல் அது இல்லை. ஆன்டி பத்து வருஷம் அதிமுகவோட ஆட்சி ஆன்டி இன்குபென்சி இருந்தது. ஏதாவது ஸ்டாலின் முதல் முறையாக அவர் முதலமைச்சர் ஆகிறாரு, அவருக்கு ஓட்டு போட்டா ஏதாவது செய்வாரான்னு எதிர்பார்த்தாங்க. இப்ப அஞ்சு வருஷம் மக்கள் அந்த ஆட்சியை பார்த்துட்டாங்க, எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படலை.
ம்.
தொடர்ந்து செவிலியர்கள் போராட்டம், துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை, தலித் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, வெறும் வந்து விளம்பர அரசாகவே இருக்கிறாங்க. கிரைம் ரேட் வந்து கூடி போயிடுச்சு. போக்சோ வழக்குகள் ஒவ்வொரு நாளும் நான்கு ஐந்து போக்சோ வழக்குகள் பதிவு செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து இப்ப அதற்கு அதிமுக ஆட்சி பரவாயில்லையே, நல்லா நிர்வாகம் பெட்டரா தான் இருந்துச்சு. கொரோனா
இல்ல, ஆனா ஆனா இ- இவ்வளவு இருந்தும் ஆனா அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா பெர்சன்டேஜ் பெரிய அளவுல இல்லை. இப்போ அதுலயுமே DMK பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தாறு அந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னிலையில தான் இருக்காங்க. பெர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கே தவிர மத்த பெரிய அளவுல.
இல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்லையே திமுகவுக்கு என்ன பெரிய பெர்சன்டேஜ் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க?
ம், ம்.
ரொம்ப மைண்டூட்டா தானே அவங்க நிறைய இடங்கள்ல ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு அப்படித்தானே திமுக கூடுதலாக வாங்கி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. தேர்தல் அரசியல்ல அப்படிதான், யார் ஆட்சிக்கு வர்றாங்க அப்படிங்கிறதா முக்கியம். பர்சன்டேஜ் வந்து இவங்க கொஞ்சம் தான் கூடுதலா இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல வெற்றி பெறணும்ல அதுக்கு.
இல்ல அதாவது இப்ப டிடிவி ரெண்டரை பர்சன்டேஜ் வாங்குறாருன்னு சொல்றோம். பட் வந்து திமுகவுக்கும் அதிமுக இடைவெளிங்க நாலு பர்சன்டேஜ்.
ம்.
பட் இவர் ரெண்டரை பர்சன்டேஜை வச்சு இவர் எப்படி அதிமுக ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெர்சன்டேஜ் ஓவரால் பெர்சன்டேஜ் தான்.
ம், ம்.
பட் நீங்க தொகுதிக்கு வந்து ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டுல தோல்வி அடைஞ்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும்போது, உதாரணத்துக்குங்க மத்திய பிரதேசத்துல BJP ஆட்சி நடக்குது, அதிகமான வாக்குகள் வாங்கினது காங்கிரஸ்.
ம், ம். ஆமா.
பர்சன்டேஜ் வேற, சீட்டு கன்வெர்ஸ் கன்வெர்ட் ஆகுறது வேற. இப்ப நீங்க தமிழ்நாட்டிலே கூட திமுகவே கூட அதிக பெர்சன்டேஜ் வாங்கட்டுமே, அதெல்லாம் வெற்றி தோ அது வந்து ஒரு ஃபேக்டர், அவ்வளோ ஒட்டுமொத்த வாக்குகள் தான், சரிங்களா?
ம்.
சீட்டு கன்வர்ஷன் வரும்போது அவங்களோட ஒரு பர்சன்ட் கம்மியாக வாங்கினா கூட அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, இப்போ அதிகமான தொகுதிகளை பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம்.
அதனால
கம்மியான வாக்குகள்ல ஐநூறு ஒவ்வொரு வாக்குகளோட ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, அதாவது ஒரு தொகுதியில, ஆமாங்க, ஒரு தொகுதியில ரெண்டு லட்சம் வாக்கு இருக்கும், ஒரு தொகுதியில எழுபதாயிரம் வாக்கு இருக்கே குறைவான வாக்கு உள்ள தொகுதி வந்து நம்ம சென்னை இங்கே இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் எவ்வளவு வாக்குகள் தான் இருக்கு. அதே அதிக வாக்காளர்கள் கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு எட்டு பத்து லட்சம் நினைக்கிறேன், பத்து லட்சம் வாக்காளர்கள் கொண்ட சட்டமன்ற தொகுதியும் இருக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா ஒரு எம்எல்ஏ தான் வரப்போறாரு.
ம், ம்.
அப்ப வாக்குகள் அங்க ஒரு தொகுதியில ஜெயிக்கும் போது அதிகமான பெர்சன்டேஜ் உங்களுக்கு வரும், இங்க வந்து கம்மியா இருக்கும். அது அதுக்கும் ஓட்டிங் பெர்சன்டேஜுக்கும் சீட் கன்வர்ஷனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. டிடிவியினோட வருகைங்கிறது தென் மாவட்டங்கள்ல பெரிய அதிமுகவுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்குன்னு தான் பார்க்கப்படுது.
ம், ம். டிடிவி வருகை பாசிட்டிவா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவரே தொகுதியில நிக்க மாட்டேன்றாரு. பெரிய அளவுல தொண்டர்கள் எப்படி ஜெல்லா இருப்பாங்களா அப்படின்னு, ஏன் அவர் அப்படி சொல்லணும் அப்படின்னு ஒரு இல்ல ஒரு கொஸ்டின் வருது இல்ல நமக்கு.
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் வந்து தேர்தல் அரசியல்ல இப்படி வந்து திடீர்னு மாறுறது எல்லாம் இயல்பான விஷயம்தான்.
ம்.
வைகோ வந்து திமுகவை பேசாத பேச்சா ஆஹ் அவர் போய் சேரலையா? தேமுதிக விஜயகாந்த் என்னெல்லாம் பேசினாரு, திரும்பி அதிமுக கூட போய் அவர் சேரலையா? அதெல்லாம் கன்வெர்ட் ஆயிரும். அது ஓட்டுன்னு வரும்போது கன்வெர்ட் ஆயிரும். அதிருப்தியில இருக்கதான் செய்யும். இப்ப ரெண்டு பேருக்கு எல்லாம் சண்டை நடந்துட்டு இருக்கு, திடீர்னு அவங்க ரெண்டு பேர் ஜாயின் பண்ணும்போது தொண்டர்கள்ட்ட ஒரு சலசலப்பு ஆகும்.
ம், ம், ம்.
பட் அது தேர்தல்னு வரும்போது பொது எதிரி யாரு, என்ன இருந்தாலும் எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தானே, பொது எதிரி யாரு, அவங்க பலமா இருக்கிறாங்க, அவங்களை வீழ்த்தணும்னா நம்ம சேர்ந்து ஆகணும்.
ம், ம். அந்த மாதிரி.
இப்போ ஆப்ஷன்ஸ் தான் நீங்க தேர்வு செய்யுது.
ம், ம்.
அதனால அது இப்போ அதிமுக கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு, தொண்டர்கள் ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க. இங்க வந்து என்னன்னா திமுகவுக்கு எந்த விதமான பிரச்சாரங்களுமே இல்லை. அதாவது நாங்கள் இவ்வளவு சாதனை செஞ்சிருக்கிறோம் அல்லது அதிமுக இவ்வளவு மோசமான கட்சின்னு சொல்லி பிரச்சாரம் செய்வதற்கு விஷயம் இல்லை. அவங்களுக்கு ஒரே விஷயம்தான், BJP, அந்த ஆன்டி BJP சென்டிமெண்ட்ஸ், BJP அங்க இருக்கு அப்படின்னு சொல்றதை தவிர்த்துட்டு திமுக எந்த விதமான பிரச்சாரமும் இல்லை. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் BJP ஃபேக்டரை வச்சு வாக்களிக்க மாட்டாங்க பெருசா, சரிங்களா? கூட்ட போன தேர்தலே வந்து அதிமுகவுக்கு வந்து ttv Dinakaran மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்ததுதான் அவங்க ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்திருப்பாங்க.
ம்,
அப்ப BJP ஃபேக்டர் பெருசா ஒர்க் அவுட் ஆயிருக்காது.
எனவே இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுக தான் ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறதாக பார்க்க முடியுது.
சரி, இங்கே அப்படின்னா இப்போ ஏற்கனவே கொங்கு மண்டலங்கள் எல்லாம் அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு தான் வராங்க. இப்போ அந்த இடத்துல எல்லாம் இப்போ எப்படி அதிமுக இருக்கும்? இப்போ மேக்சிமம் இப்போ பாத்தீங்கன்னா அதிகமா வாக்கு வாங்கல, அவங்க தோத்ததுக்கான காரணம் பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, கம்பம் இதுல எல்லாம் பெரிய அளவுல அவங்க வெற்றி பெறாம போயிருந்தாங்க. இதுல எல்லாம் அவங்க வியூகம் என்னவா இருக்கும்? இப்போ அதுல அதிமுக
இல்ல, அதிமுக வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலும் ஜெயிச்ச இடங்கள் வந்து கொங்கு மண்டலம் தான். வட தமிழகத்திலையும் திமுக தான் கொஞ்சம் டாமினேஷன் பண்ணாங்க.
அறுபது கிட்ட ஜெயிச்சிருப்பாங்க.
தெற்குல வந்து எப்பவுமே அதிமுக டாமினேஷன் இருப்பாங்க. அது வந்து இந்த டிடிவி ஃபேக்டர் சில விஷயங்கள்னால அது கொஞ்சம் டவுன் ஆனதுனால தான் போன தடவை ஆட்சியை இழந்திருக்கிறாங்க அதிமுக.
ம்.
இந்த தடவை அதை சரி பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு வடக்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக எப்பவுமே அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்து அவங்க சென்னை மண்டலமா இருக்கட்டும், இந்த வட தமிழ்நாட்டுல திமுக கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் முன்னாடி இருப்பாங்க எப்பவுமே அதிமுகவை விட. கொங்கு மண்டலத்துல எப்பவுமே அதிமுக தான் டாமினேஷன் பண்ணுவாங்க. தெற்குல தான் வந்து டிசைட் பண்ணும். சில தேர்தல்களை திமுக பாசிட்டிவா வரும்போது திமுக ஆட்சி அமைப்பாங்க, சில தேர்தல்கள் அதிமுக ஆட்சி அமைப்பாங்க.
ம்.
அங்க வந்து கொஞ்சம் இழுபறியா இருக்கும். இப்போ அங்கேயுமே அதிமுக தன்னுடைய பேஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. இப்ப தெற்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதே போல் இந்த மூன்று மாவட்டங்கள்ல BJP க்கு கணிசமான வாக்கு வங்கிகள் வந்து இருக்கு. அதை விட்டா இந்த பக்கம் கோயம்புத்தூர்ல இருக்கு. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லை, எப்பவுமே அது பிரச்சனை இல்லை. அவங்க தான் ஒரு ஒரு ஃபார்வர்டா வந்து இருப்பாங்க. இப்ப தெற்குலையும் அவங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அதை தான் இந்த கருத்து கணிப்பு ஒரு சாம்பிள்ஸ் நம்ம பார்க்க முடியுது.
ம். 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 ம்.
இது இன்னும் முழுமையாக வரும்போது ஒரு கிளியர். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி இன்னும் ஃபைனல் ஆகல.
ஆமா.
அதிமுக கூட்டணி தான் ஃபைனல் இருக்கு. திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து ஒவ்வொரு நாளும் டே பை டே டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. செல்வ பெருந்தகை ஒன்று சொல்றாரு, மேலிடம் ஒன்று சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து எப்போனாலும் அது உடையலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் கூட்டணி இதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சீட் ஷேரிங் இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க, திமுக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப காங்கிரஸ்க்கு எத்தனை சீட் கொடுக்க போறாங்க? காங்கிரஸுக்கு ஒருவேளை சீட்டுகளை குறைச்சு அது வந்து தொண்டர்கள் மத்தியில அதிருப்தியாகி அவங்க என்ன பண்ண போறாங்க? இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனால கூட்டணிகள் இன்னும் உறுதியாகணும்.
ம்.
தவெக வந்து என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
ம். ம். இல்ல, அதுவும் தவெக உங்களுக்கு பதினஞ்சு பெர்சன்டேஜ்ங்கிறது, ஏன்னா உங்களுக்கு அவரோட வாக்கு சதவீதம் அப்படியே தானே இருக்கு இப்போ.
அதெல்லாம் உறுதியாகி இல்ல, அது எல்லாமே மித்து தான். இல்ல, இன்னைக்கு தாவேக்காவை தான் நம்ம அம்பலப்படுத்த வேண்டியது இருக்கு. இப்ப வந்து எவ்வளவு பெரிய மித்து இந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா தாவேக்காவுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பத்து பெர்சன்டேஜ் தான் இருக்குங்கும் போது அப்ப தமிழ்நாட்டுல அதோட குறைவாக இருப்பதான் வாய்ப்பு இருக்கு.
ஆ. ம். ம். ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது இந்த சென்னையில எல்லாம் அடிப்பாங்க இல்லையா?
ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல அதோட குறையும். ஏன்னா கன்னியாகுமரி வந்து உங்களுக்கு DMK ADMK ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இடம் கிடையாது. அங்க திடீர்னு புதுசா யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு அவங்கள மக்கள் ஆதரிப்பாங்க.
ம்.
தே தேமுதிக வந்தோன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு பூம் கிடைச்சிச்சு, ஆஹ் சீமானுக்கு ஒரு பெரிய பூம் கிடைச்சிச்சு.
ம்.
இப்ப ஆனா விஜய்க்கு அந்த அளவுக்கு கூட கிடைக்கலையே, வெறும் பத்து பெர்சன்டேஜ் தாங்க போது. அப்ப தமிழ்நாட்டுல இன்னும் குறைவாகத்தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவது, ஒரு கண்ணு கண்ணை கட்டி காட்டுல விட்ட நிலைமையில தான் இன்னைக்கு தவெக இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது ரெண்டாவது விஷயம், தேர்தல் செலவுக்கு முத பணம் வேணும்ல. அது வந்து இப்ப பெரிய கட்சிகள் வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க, அறுபது எழுபது வருஷமா இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த எல்லாத்தையும் பூத் லெவல்ல வந்து அவங்க தேர்தல் வேலைக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடாவது வாங்கி கொடுக்கணும், டீயா வாங்கி, அந்த செலவு யார் பண்ணுவா? அப்ப தேமுதிக அப்ப வந்து விஜய் கட்சியில அவன் அவன் காசு போட்டு இப்ப பண்ணும்போது எத்தனை நாளைக்கு அவங்களால?
பசங்க தான் அவங்களே பாத்துக்கிறாங்களே.
இப்ப விஜயகாந்த் தோல்வி அடைஞ்சது அதுல தானே, கையில இருந்த காசுகளை போட்டு அவங்க தேர்தல் செலவு காசு இல்லாம எத்தனை, அதாவது நீங்க தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டுக்கு குறைவா வாங்கினாலும் தோல்வி தோல்வி தான்.
ம் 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 கையில இருந்து காசு போட்டு.
எத்தனை எலெக்ஷன்ல நீங்க ஆஹ் விஜய் வந்து எத்தனை எலெக்ஷன் தாக்கு பிடிப்பாரு?
ம் ம் ம்.
நீங்க பெர்சன்டேஜ் வாங்கலாம், நீங்க பதினஞ்சு இருபது பர்சன்ட் கூட ஒரு வேளை வாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் வாங்குறீங்கன்னு வைங்களேன், தோல்வி தானே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருபது பெர்சன்டேஜ் வாங்கி தோல்வி அடைஞ்சாலும் தோல்வி தோல்வி தானே. அடுத்த எலெக்ஷன் அடுத்த அஞ்சு வருஷத்துல என்னன்னாலும் மாறலாமே.
ஆமா.
அடுத்த வருஷம் வரைக்கும் தொண்டர்கள் அந்த ரசிகர்கள் உங்க பின்னாடி தான் இருப்பாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அஞ்சு வருஷம் படத்துல நடிக்கலன்னா புதுசா இன்னொரு நடிகர் வந்து அவங்க பின்னாடி போக மாட்டாங்கன்னு நிச்சயம் இருக்கு.
ம் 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 ம்
வேற ஒரு நடிகர் திடீர்னு வந்து நான் அரசியலுக்கு வரணும்னு வந்தாருன்னா என்ன செய்ய முடியும்? நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல. கமல் வந்தாரு, கமலுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சது. இப்ப அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனியா நின்னாரு, தோத்தாரு. தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு என்னாச்சு, அவருக்கு சுத்தமா மவுசே இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு அவர் கூட்டணிக்கு போயிட்டாரு. இப்ப டக்குன்னு விஜய் வந்தோன்னா விஜய் பக்கம் ஆதரவு இருக்கு. நாளைக்கே விஜய்க்கு ஈக்குவலா இருக்க இன்னொரு நடிகர் திடீர்னு ரஜினி வராரு, திடீர்னு யாராவது ஒருத்தர் வரான்னு வைங்களேன். அஜித் வந்துங்க எலெக்ஷன் அன்னைக்கு காலையில அஜித் வந்து காலைல ஒரு ஆறு மணி ஒரு ஏழு மணிக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சிம்பிளை காமிச்சாரா எலெக்ஷன் ரிசல்ட் மாறிடுங்க. விஜய் மட்டும் தான் தமிழ்நாட்டுல ஃபேக்டரா? அதெல்லாம் இல்லை இல்லை. அதனால தேவை தாவேக்காவுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன் வந்து அதிமுக கூட்டணி தான் இருந்தது.
ம் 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 ம்.
அதை அவரே வந்து கெடுத்துக்கிட்டாரு. இன்னும் நாலு இருக்கு, என்னங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இல்ல, சென்னை சென்னை பகுதிகளில், சென்னை மண்டலங்கள்ல ஒரு விஜய் அதிகமான வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது
இல்ல சென்னை மண்டலம்னு இல்ல, பொதுவாக வட தமிழ்நாட்டுல கொஞ்சம் அதிகமா வாக்குகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் சென்னைங்கிறது வேற, சென்னையோட ரிசல்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம்
சென்னை தவிர சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இதை தவிர்த்து விட்டு நீங்க வட தமிழ்நாடுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா விஜயகாந்த் எப்படி ஆதரிச்சாங்க, ஏன்னா கொஞ்சம் ரொம்ப பின்தங்கிய பகுதியில் அதிகமா இருக்கு.
ம் ம் ம்
அதனால அந்த மக்கள் வந்து சினிமா மோகம் கொஞ்சம் அதிகம். அதனால அவங்க வாக்களிப்பது கொஞ்சம் பெர்சன்டேஜ் அடிப்பில் கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த விழுப்புரம் அந்த மாவட்டங்கள்ல கூடுதலாக கொஞ்சம் திமுக அதிமுக அது மற்ற தமிழ்நாட்டில் மற்ற பகுதியில் வாங்குறத விட விஜய் கொஞ்சம் ஒரு அரை பெர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கலாமே தவிர அதெல்லாம் பெரிய மாற்றமாக வந்துடாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாது விஜய் விஷயத்துல.
ம். இல்ல, இப்போ அங்க வந்து இப்போ நம்ம கன்னியாகுமரி அந்த சைடு பார்த்தோம்னா பெரிய அளவுல அங்க ஜாதி ரீதியான தலைவர்கள் யாரும் கூட்டணிகள் இல்லை, பெரிய அளவுல அந்த மாதிரியான கட்சிகள் எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது அதிமுக திமுக அந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் போயிடும். இப்போ நம்ம இந்த சைடு இப்போ மதுரை அந்த சைடுலாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ஜாதிய கட்சிகள்லாம் இவங்க ரெண்டு திராவிட கட்சிகள்லையுமே சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், தருமபுரிலாம் இப்போ பாமகலாம் இருக்கு. இப்போ அவங்களுமே ரெண்டு ரெண்டு ஃபேக்டரா இருக்காங்க, ரெண்டு பிரிவினையில இருக்காங்க. இது எப்படி அதிமுகவுக்கு சாதகமா இருக்கும்?
இல்ல, ராமதாஸ்லாம் அவருக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அதிமுக கூட்டணி மட்டும்தான்.
ஆஹ்
அது வந்து அவருக்கு வேற ஆப்ஷனே இல்லை.
ஆஹ்
ஏன்னா திமுகல வந்து அவர் எவ்வளவு பெரிய ஒரு தலைவராக இருந்தவர் ராமதாஸ், இன்னைக்கு போய் திமுக கூட்டணியில போய் கெஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாரு.
ம்
நீ திருமாவளவன் வந்து சேர்க்க முடியாது உங்களை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா திருமாவளவன் சொல்றாரு. அவர் கூட்டணி தலைவரே இல்லை, இருந்தாலும் சொல்றாரு. தி இது வந்து ஒரு பக்கம் ராமதாஸின் பலவீனத்தையும் காட்டுது, இன்னொரு பக்கம் திமுகவின் பலவீனத்தையும் காட்டுது.
ம் ம்
ஏன்னா திமுக வந்து விசிகா இருந்தே ஆகணும். இன்னைக்கு இன்னைக்கு விசிகா வந்து ராமதாஸ் சேர்க்கிறீங்களா சேர்த்துக்கோங்க, நான் போய் தாவைக்கால போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டாருன்னு வைங்களேன், அது திமுக ஆட்டங்கன்றோம். திமுகவுடைய மிகப்பெரிய சேதாரம் திமுகவுக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க, இப்ப விசிகா பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் திமுக கூட்டணி இருக்கு.
ம்
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா அதிமுக பலவீனமா இருக்கு, எடப்பாடி பிஜேபிக்கு அடிமையாயிட்டாரு. பிஜேபிக்கு அவர் எங்க எந்த காலத்துலங்க அவர் அடிமையா இருக்கிறாரு? அவரு வெளிப்படை அமித்ஷா ஒரு பக்கம் சொல்றாரு என்டிஏ கூட்டணி அமையுங்கிறாரு, எடப்பாடி சொல்றாரு அதிமுக தலைமையிலான கூட்டணி, தனித்து தான் ஆட்சி, தனித்து மெஜாரிட்டி வரும், தனித்து ஆட்சின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்பு தானே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. எலெக்ஷன் இது பிரச்சாரத்துல தானே அவர் சொல்றாரு. அதை வந்து எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எதிர் எவ்வளவு பேர் எதிர்ப்பாளர்கள், எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிர்த்தவர் எவ்வளவு பேர், anbumani ராமதாஸ் இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பேர் எதிர்த்தாங்க.
ம்
இன்னைக்கு எல்லாரும் அங்கதானே வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவரு என்ன கண்டிஷன் போடுறாரோ அதை ஏற்றுக்கொண்டுதான் அங்க உள்ள இருக்கிறாங்க.
ம்.
BJP மாநில தலைவரே மாற்றிட்டு தானே இன்னைக்கு அந்த கூட்டணியில அங்கம் வகிக்க முடியுது. அண்ணாமலை இருந்த வரைக்கும் கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாரு எடப்பாடி, கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாரு.
இருக்க முடியாது.
அண்ணாமலை தூக்குனா ஒரு தேசிய கட்சின்னு சொல்றாங்க, இந்தியாவே ஆட்சி பத்து வருஷமா ஆட்சி பண்ணிட்டாங்க, இப்ப மூணாவது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க, எத்தனையோ மாநிலத்துல ஆட்சியில் இருக்கிறோங்கிறாங்க. பட் அந்த கட்சி மாநில தலைவரே மாற்றுறது அப்படி அதிமுகக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக வேண்டி மாநில தலைவரே மாத்துறாங்க அப்படின்னா இங்க எடப்பாடி எவ்வளவு பெரிய ஒரு பலமிக்கவரா இருக்கிறார் அப்படிங்கிறத
இல்ல எடப்பாடி அவர்களா இல்ல ரெட்டலை சின்னமா?
ரெண்டும் தான்.
ஆஹ்
இரட்டை இலை சின்னம்ங்கிறது என்ன, எடப்பாடிங்கிறது என்ன?
ம்
அப்படி இல்லை, அதாவது இரட்டை இலை எடப்பாடி ரெண்டுமே தான், ரெண்டுமே தான்.
கட்சிக்கான
அந்த கட்ஸை வந்து பாராட்டாம என்ன செய்யறாங்க, தொடர்ந்து வந்து அது ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணி இவர் பிஜேபிக்கு அடிமையாயிட்டாரு, பயமுறு. அவர் எங்க அவரு என்ன டிமாண்ட் சொல்றாரோ அதை ஏற்றுக்கொண்டுதான் கட்சியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பலவீனமா இருக்கிறது திமுக தான். திருமாவளவன் சொல்றாரு ராமதாஸ் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு, அந்த நிலைமையில தான் திமுக கூட்டணி இருக்கிறாங்க. இப்ப ராமதாஸுக்கு எவ்வளவு பரிதாபமான நிலைமை பாருங்க.
இல்ல அதான் அதான்
திருமாவளவன் அவர்கள் பர்மிஷன் கொடுத்தாதான் போய் சேரவே முடியுங்கிற நிலைமையில இருக்கிறார்.
இல்ல அவர்கிட்ட மாம்பழம் சின்னம் இல்ல இல்ல அதனால
அதான் சின்ன இல்ல, இப்ப வேற ஆப்ஷன் இல்ல இல்ல உங்களுக்கு. ரெண்டாவது ராமதாஸ் அவர்கள ரொம்ப பழுத்த அரசியல்வாதி, அவர்லாம் வந்து திமுகல வந்து சேர முடியாத சூழல் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்ப ரெண்டாவது ஆப்ஷன் அவருக்கு தவெக தான். தாவேக்கெல்லாம் போய் அவர் போய் சேர்ந்து அவர் போய் விஜய் உள்ள நின்று, ஏன்னா அவர் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறார் ராமதாஸ், அவருக்கு வெற்றிங்கிறது இப்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு வந்து பாமக வந்து ஏதோ ஒரு அஞ்சாறு எம்எல்ஏக்கள் திரும்பி ஜெயிக்கிறாங்க, ராமதாஸ் அணி பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய தோல்வி மாதிரி ஆயிரும். அப்ப அந்த கூட்டணியிலே சேர்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே அதிமுக கூட்டணி இனி வரக்கூடிய நாட்கள் இன்னும் பலம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக கூட்டணி என்ன ஆகுங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன்வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.